Sri Mhatre நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமண தடை ஏற்படுத்தக்கூடிய ராகு கேது காலசர்ப தோஷங்கள். அதாவது நிறைய அன்பர்கள் வயது அதிகமான போதும் திருமணம் ஆகாமல் இருக்கிறாங்க. இன்றைய காலகட்டத்தில் சில பேருக்கு 15 வயசுல கூட கல்யாணம் ஆகிடுது. சில பேருக்கு 35 தாண்டிய போது கூட திருமணம் ஆகாமல் இருக்கிறாங்க. அதாவது முதிர்கன்னியாக ஆயிட்டாலும் திருமணம் நடக்க மாட்டேங்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஜாதகத்தை அளந்து பார்க்கும் பொழுது, அலசி ஆராய்ந்து பார்க்கும் பொழுது, இந்த ஜாதகத்தில் கால சர்ப தோஷங்கள் இருக்கிறது. இந்த கால சர்ப தோஷத்துக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணணும். பொதுவாகவே ஜாதகர்கள் சொல்லக்கூடிய இந்த கும்பகோணம் திருநாகேஸ்வரம் கோவில், அதுக்கப்புறம் காலசர்பம் Kalahasti கோவில், இந்த கோவில்களுக்கு போயிட்டு நீங்கள் பரிகாரம் பண்ணுங்கள், சர்ப சிலை பிரதிஷ்டை பண்ணுங்கள், இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக திருமணம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அன்பர்கள் ஜோசியக்காரங்க எல்லாம் சொல்லிடுறாங்க. இதை கேட்டு நம்மளும் என்ன பண்ணுறோம், நம்பிக்கையில் போய் பரிகாரம் பண்ணுறோம். இப்போது நான் திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு திருமணம் அமையலை, வரன் அமையலை, ஜாதகரை கேட்டால் இந்த மாதிரி தோஷம் இருக்குது, பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த பரிகாரத்தை இந்த கோவிலில் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ இது வரைக்கும் எந்த விதமான தவறுமே இந்த ஜாதகத்திலேயோ ஜோசியர் மேலேயோ கிடையாது. ஆனால் நீங்கள் பரிகாரம் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, தயவு செய்து நான் சொல்கிறேன், இன்றைக்கி Kalahasti போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லைனாக ஒரு 300 பேரை உட்கார வச்சிடுறான். லைனாக ஒரு 300 பேரை உட்கார வச்சுட்டு எல்லாருக்குமே அவங்கவுங்களுடைய பரிகாரம் ஒரே வருஷம் நிற்க வச்சு பரிகாரம் செய்து, அந்த பரிகாரம் செய்த சர்ப்பங்களையோ இல்லை பொருட்களையோ கொண்டு போய் உண்டியில் போட சொல்கிறாங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் Kalahasti யில் பரிகாரம் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பரிகாரம் நிச்சயமாக உங்களுக்கு பலன் தராது. ஏன் அப்படின்னா இது ஒரு கமர்ஷியலாக பண்ணக்கூடிய ஒரு பரிகாரம். நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் எந்த வகையிலுமே கமர்ஷியலாக அல்லது கும்பலாக உட்காந்து ஒரு பரிகாரத்தை நம்ம தேடக்கூடாது. தவறு செய்தது யார்? நம்ம. அப்போ நம்ம மட்டும்தான் பரிகாரம் பண்ணணும். 10 பேர் தவறு பண்ணியிருக்காங்கன்னா அவங்கவுங்களும் பரிகாரம் பண்ண போகிறாங்க. ஆனால் ஒரு ஜாதகத்தில் எந்த அளவுக்கு கால சர்பதோஷம் வலுவாக இருக்கிறது, எந்த கிரகம் நீச்சம் அடைந்திருக்கிறது, எந்த கிரகம் வலுவாக இருக்கிறது, தசாபுத்தி பலன்கள் என்ன அப்படின்ற எல்லாத்தையும் அறிந்து நல்ல முறையில் நல்ல ஆலயங்களில் ஒருவராக அமர்ந்து பரிகாரம் செய்ய வேண்டும். நான் கும்பலோடு போய் பரிகாரம் பண்ணுறேன் அப்படின்னா 100க்கு 100% அந்த பரிகாரம் உங்களுக்கு பலன் தராது. இதுக்கு என்னதம்மா பண்ணுறது, அந்த கோயிலில் தான் பரிகாரம் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க, நாங்களும் தேடி போகிறோம், ஆனால் எங்களுக்கு தனிமையில் பரிகாரம் பண்ணி கொடுக்க மாட்றாங்க, அது என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அன்பர்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அதனால் நீங்கள் வந்து காலசர்ப்ப சிலையை வந்து ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் காலசர்ப்ப சிலையை வந்து செய்து வைக்கிறதுல ஆலயத்துலேயும் இடமில்லை, அதை பராமரிக்கவும் முடியாது, நம்மளும் போய் காலகாலத்தை அதை பார்க்கவும் மாட்டோம். அப்போ அதை பார்க்காம விட்டால் அதை நிலை நிறுத்திய பாவம் யாருக்கு வந்து சேரும்? நம்மளுக்கு தான் சேரும். ஆக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எங்கே வந்து பராமரிப்ப புற்று இருக்கிறதோ, எந்த இடத்துல சர்ப்பங்கள் இருக்கிறதோ அந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் பூஜை பண்ண அந்த தர்பைகளையோ புஷ்பங்களையோ போய் கொண்டு போய் போட்டுடணும். அந்த புத்துக்கு பால் ஊற்றி மஞ்சள் குங்குமம் இட்டு நாக தேவதையை மனமாற வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி செய்தீங்கனாலே நிச்சயமாக உங்களுக்கு வந்து திருமண வரம் என்பது அமையும். உங்களுடைய பாவத்துக்கேற்ற பரிகாரமாகவும் அது அமையும். பசுக்களுக்கு உணவு கொடுக்கறதுனால, இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணுறதுனால உங்களுடைய பாவ கர்மா குறையுமே கன்றி, பணம் செலவு செய்து கும்பலோடு போய் நான் பரிகாரம் பண்ணுறேன்னா ஒரு நாளும் ஒரு பொழுதும் உங்கள் பரிகாரம் ஏற்றுக்கொள்ளப்படாது. இதை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தில் செய்வதற்குண்டான ஏற்பாடுகளை செய்யுங்க. இந்த பதிவு சம்பந்தமாக ஏதாவது உங்களுக்கு கருத்துக்கள் இருந்தால் உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட்ஸ் மூலிமா தெரிவிங்க. பின்வரக்கூடிய பதிவுகளில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.